தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசி டெக் சிசிடிவி. தமிழகத்திலேயே விற்பனையில் மட்டுமல்லாது சேவையிலும் சிறந்த தரத்தை கொடுத்து வரும் ஈசி டெக் சிசிடிவி ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு விழா.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
இரண்டு மாதங்களுக்கு முன்பு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் ttv dinakaran அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றார். ஆனால் அங்குள்ள பிரச்சனையில் அந்த கூட்டணியிலே அவரால் நீடிக்க இயலவில்லை. காரணம் என்னவென்றால் அவருக்கு இப்பொழுதுதான் தெரிந்திருக்கிறது, இது தமிழ்நாட்டிற்கு உகந்த கூட்டணி அல்ல, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற கூட்டணி இல்லை. ஆகையால் நாமும் இந்த பாஜக அணியில் இருந்தால் மிகப்பெரிய தோல்வியை தழுவுவோம் என்ற அடிப்படையில் அவர் வெளியேறியிருக்கிறார். அவர் புரிந்து கொண்டது போல் அனைவரும் பாஜகவை வெகு விரைவில் புரிந்து கொள்வார்கள்.
சார், செங்கோட்டையன் வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்க போறாரு, பத்தாயிரம் பேர் தலைமை. இது
அது ஏற்கனவே நிறைய புகைச்சல் இருக்கிறது. இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை என்று பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பதை யாரும் ரசிக்கவில்லை, விரும்பவில்லை. எந்த காரணங்களுக்காக கூட்டணி வைக்கப்பட்டது என்பது எல்லோருக்கும் அறிந்த உண்மை. ஆகவே மூத்த தலைவர்கள், இந்த மண்ணை நேசிப்பவர்கள் யாரும் பாஜகவோடு கூட்டணி வைப்பதில் விருப்பத்தை தெரிவிக்க மாட்டார்கள். அது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கூட்டணி, இயற்கைக்கு எதிரான கூட்டணி என்பதை தான் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு தலைவராக கூட்டணியை விட்டு வெளியேறுவதும், அந்த முக்கியமான கட்சிகள் உள்ள முக்கியமான தலைவர்கள் வெளியே வெளியேறி மாற்றுக் கட்சியில் சேருவதுமாக நடந்து வருகிறது.
இது எடப்பாடியை கழட்டி விடுறதுக்கு ஒரு வியூகமா எப்படி இது? நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
தெரியல, அவங்க தான் சொல்லணும்.
சார், நேற்று திண்டிவனம் நகராட்சியில் பட்டியலின அதிகாரி வந்து திமுக பெண் கவுன்சிலர் காலில் விழ வச்சாங்க சார்.
அதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதெல்லாம் வந்து இந்த மனிதகுலம் இந்த தேசத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும். அவர் நேரடியாக செய்திருக்கிறார், சில பேர் மறைமுகமாக செய்கிறார்கள். இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டும். எங்கு அநீதி இருக்கிறதோ அந்த அநீதிக்கு எதிராக மக்கள் திரள வேண்டும். அங்கேயே அது ஒரு முடிவு வந்திருக்கணும்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்து எப்படி சார்?
நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், ஜிஎஸ்டி என்பது பதினெட்டு விழுக்காடுக்கு மேல் இருக்கக்கூடாது. அதுதான் இந்திய தேசிய காங்கிரஸுடைய கொள்கை. ஏன்னா இது மேலை நாடு கிடையாது, யூரோப் கிடையாது, அமெரிக்கா கிடையாது, சைனா கிடையாது, ஜப்பான் கிடையாது, ரஷ்யா கிடையாது. நம்முடைய மக்களுடைய நலன் கருதி பதினெட்டு விழுக்காடுக்கு மேலே இருக்கக்கூடாது. நாங்கள் வந்து தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு மேலே சொல்லிட்டு வரோம். ஆனால் மோடி என்ன சொன்னார்? இல்லை, மேலை நாடுகள் மாதிரி செய்ய வேணும், நாற்பது விழுக்காடு போட்டார். இப்போது மக்களுடைய சேமிப்பு குறைஞ்சி போச்சு, கடன் ஏறி போச்சு, பொருளாதாரம் மங்கி போச்சு. வேற வழி இல்லாமல் congress என்ன சொன்னதோ அந்த முடிவுக்கு இப்போ வந்திருக்கிறார். இதிலிருந்து தெரியுதா காங்கிரஸுடைய அனுபவம், காங்கிரஸுடைய அமைச்சர்களுடைய அனுபவம், காங்கிரஸுடைய அமைச்சரவை எப்படி செயல்பட்டது, எப்படி நாட்டை ஆடந்து என்பதற்கு இப்போ இந்த நாற்பதுலேருந்து பதினெட்டு இறங்கி வந்திருக்காங்களே, இது ஒரு முன்னுதாரணம். ஆகவே தொடர்ந்து மோடி அரசு மக்களுக்கு எதிராக மக்களை வஞ்சிக்கின்ற செயலை செய்யக்கூடாது. இன்றைக்கி அமெரிக்காவுக்கு நமக்கு ஏன் பிரச்சனை? ரஷ்யாவில் போய் இவர் கச்சா எண்ணெய் வாங்கினார். ரஷ்யாவில் கச்சா எண்ணெய் மலிவாக வாங்கினதுனால யாருக்கு நன்மை? மக்களுக்கு நன்மையா? இன்றைக்கி அஞ்சு ரூபாய் பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கா? பத்து ரூபாய் டீசல் விலை குறைஞ்சிருக்கா? மலிவான எண்ணெயை வாங்குறேன்றீங்க, கச்சா எண்ணெயை. ஆனால் அம்பானிக்கும் அதானிக்கும் அது லாபம். அம்பானிக்கு அதானிக்கும் லாபம் இருப்பதனால் ஒரு தேசத்தில் உள்ள வெளியுறவு கொள்கை யாரும் சிதைக்க மாட்டாங்க. இவர் அதையும் சிதைத்திருக்கிறார்.
அமெரிக்கா நேரடியாக பிராமணர்களுக்கு அவங்களுக்கு ஆதாயம் இதில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம ரஷ்யாவில் வாங்குறதுனால, கச்சா எண்ணெய் வாங்குறதுனால இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அம்பானிக்கும் அதானிக்கும் தான் ஆதரவு, வேற யாருக்கும் ஆதரவு கிடையாது.
அமெரிக்கா முடிவால் இந்தியாவில் முதலீடு செய்ய முதலீட்டாளர்கள் அச்சப்படுறாங்கன்ற மாதிரி.
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு திருப்பூர், கோவை, கரூர் போன்ற பின்னலாடை தொழில்கள் ஃபுல்லாக கீழே படுத்துச்சு, நலிஞ்சு போயிருக்கு. ஏற்றுமதி தொழில், சென்னை துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம் எல்லாமே ஏற்றுமதி குறைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா வெளியுறவு கொள்கையும் பொருளாதார கொள்கையும் படுதோல்வி அடைஞ்சிருக்கு தான். Thank you.